உலகத்திலேயே அதிக பொய்யை பேசுகிறவன் வந்து கோயபல்ஸ்னு ஒருத்தன். அவனை வந்து பொய்யில் யாராலையுமே விஞ்ச முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை அவன் சொன்னான், பெரிய மலை ஒன்று, இந்த மலை மேலே எப்படா ஏறுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சுது, அந்த மழை துளிகளை பிடிச்சிட்டே நான் மலை மேலே ஏறிட்டேன் அப்படின்னா. அவன் அவனை விட பயங்கரமாக பொய் சொல்லணும்னு நினச்சிட்டு வந்த பல பேர் அப்படியே ஸ்தம்பிச்சு அதுக்கப்புறம் வார்த்தைகளே இல்லாமல் திரும்பி போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கோயபல்ஸு இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தான்னா அவனே தற்கொலை பண்ணிப்பான். நம்மளெல்லாம் ஒன்றுமே இல்லைடா இவங்க முன்னாடி அப்படிங்கிற அளவுக்கு பொய்களை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. அந்த பொய்களெல்லாம் உண்மையிலேயே பொய்யா, வதந்தியா, நிஜமா, ஏமாத்து வேலையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். எப்போவுமே இந்த வாந்தி எடுக்கிற மாதிரி வதந்தி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். பின்னாடி வர்றவன் அதை அள்ளுறானா துடைக்கிறானா அது அவன் பாடுன்ட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி தான் சில விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுவோமே. இப்போ விஜயினுடைய அந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு புறம் விஜய்க்கு எதிராக சொல்லப்படுகிற பல விஷயங்கள், நான் கூட நிறைய குறைகளை சொல்கிறேன், விஜய் குறித்து நிறைய குறைகளை சொல்கிறேன். எல்லாமே அவர் மாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இவ்வளோ பெரிய கூட்டத்தை தன் பின்னால் வைத்திருக்கிற விஜய் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நடந்தால் அது எவ்வளோ பெரிய விஷயமா மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது பலருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது நம்முடைய வேலை கிடையாது. நம்ம வந்து ஒரு விஷயத்தை அணுகிறோம், அது சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். நம்ம ஜால்ரா அடிப்பதற்கும் ஆள் கிடையாது, ஒரே அடியாக எதிர்ப்பதற்குமான ஆளும் நம்ம கிடையாது. ஸோ இந்த விஷயத்தில் நான் சொல்ல போகிற கருத்தை தான் இப்போ நான் வந்து உங்கள் முன்னாடி எடுத்து வைக்க போகிறேன். உள்ளபடியே இப்போ அண்மை காலமாக வந்து சில பல யூடியூபர்ஸ் அதில் வந்து நாம் மதிக்கக்கூடிய சிலரும் இருக்காங்க. அவங்க சொல்கிற சில கருத்துக்களுக்கு நியாயமான ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். அறுபத்தி மூணு ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறுபத்தி மூணு ட்ரோன்களும் ஜனநாயகன் படத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. இப்போ அந்த கரூர் நிகழ்வாகட்டும் அல்லது அதற்கு முன்னால் நடந்த நாகமக்கல் நிகழ்வாகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து அவர்கள் படம் பிடித்து ஜனநாயகன் படத்தில் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு. அதில் உண்மை இருக்குன்னே வச்சுக்கிங்களேன். இப்போ அங்கு பயன்படுத்தப்பட்டது ஆறு ட்ரோன்கள் தான். அதில் நாலு ட்ரோன் வந்து தாவேக்காவினுடையது, பாக்கி ரெண்டு வந்து இங்கே மெயின் சேனலுடைய மெயின் ஸ்ட்ரீம் சேனல் இங்கேருந்து போயிருந்தாங்க இல்லையா, அவங்களோடது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இப்போ கூட திரும்ப எடுத்து போட்டு பாருங்கள், நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா தெரியும் எத்தனை ட்ரோன் அங்கே பறக்குது அப்படின்னு.
அதிகபட்சம் ஆறு தான். நானும் வந்து பெரிய டிவியில் போட்டு உட்காந்து கணக்கு எடுத்துட்டேன், ஆறு ட்ரோன் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. இவங்க சொன்ன மாதிரி அறுபத்தி மூணு ட்ரோன்கள் அங்கே பறந்ததுன்னா விஜய் முகமே தெரிஞ்சிருக்காது. சுற்றி சுற்றி வந்த ஒரு ஒரு ஈசல் முக்கியம் இல்லை, டியூப்லைட்டை டியூப்லைட்டை நீங்கள் கிராமத்தில் பார்த்தா தெரியும். டியூப்லைட்டு ஈவினிங்கில் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஈசல் வந்து ஒரு டியூப்லைட்டு சுற்றி நின்றுக்கும். அப்போ டியூப்லைட்டு வெளிச்சம் தான் அடிக்குமே தவிர டியூப்லைட்டே தெரியாத அளவுக்கு நிற்கும். அப்போ விஜயை சுற்றி அறுபத்தி மூணு ட்ரோன்கள் பறந்துச்சுன்னா எப்படி விஜய் முகம் தெரியும்? ஒன்று. இன்னொன்று வந்து இந்த அறுபத்தி மூணு ட்ரோன்களையும் ஒன்றோடு ஒன்று மோதாமல் இயக்குவதுங்கிறது எப்படி சாத்தியம்? முதல்ல இப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் இங்கேயும் எங்கேயும் மாறி மாறி போயிட்டுருக்குன்னு வைங்களேன், ஒன்றோடு ஒன்று இடிக்காமல் எப்படி அந்த ட்ரோன்களை பயன்படுத்த முடியும்? முதல்ல இடிச்சுட்டு பாதி கீழே விழுந்துருக்குமே. ஸோ அதற்கும் வாய்ப்பு இல்லை. அப்போது ஏதோ ஒரு காரணம் இவங்களுக்கு இருக்குது. அது என்ன காரணமாக இருக்கும்னு நான் யூகிக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஜனநாயகன் படத்துக்காக இந்த காட்சிகளை இவங்க எடுத்தாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இதை உள்ளபடியே காவல்துறை கணக்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு படப்பிடிப்பு நடத்துவதற்கு இங்கே அனுமதி கேட்கப்பட்டதாங்கிற முதல் கேள்வியை எழுப்புவாங்க. இப்போ படப்பிடிப்புக்கு இவங்க அனுமதி கேட்கல, அப்போ ஏன் இவங்க படப்பிடிப்பு நடத்துனாங்கன்னு ஒரு கேள்வி வரும். அப்போ இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எங்கே இருக்குது, எங்களுக்கு படத்தை முன்னாடியே காமிங்க, எங்களுக்கு காமிக்காமல் இந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நாளைக்கு காவல்துறை ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னு வைங்களேன். இப்போ ஜனநாயகன் படத்தில் இருக்கிற அரசியல் அவங்களுக்கு தெரியும். இப்போ அதில் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏதாவது வசனங்கள் வைக்கப்பட்டிருக்கா, அல்லது வந்து வேறு ஏதாவது இன்னும் கூட கொஞ்சம் இறங்கி போய் விஜய் அடிச்சிருக்கிறாரா, இப்படிங்கிற காட்சிகள் எல்லாமே அவங்களுக்கு முதல்ல தெரிய வரும். அப்புறம் வந்து இந்த படத்தில் அனுமதிக்கப்படாத ஷூட்டிங் காட்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க, அப்போ இந்த படத்தையே வந்து நீங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்கள், நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அப்புறம் அந்த படத்தை விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்போ முடியறது? பொதுவாக நம்ம ஊரில் நம்ம பார்த்துருப்போம், எந்த வழக்குமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே முடிஞ்சதே கிடையாது. ஒருத்தர் வந்து தேர்தலில் நான் வந்து என்னை அநியாயமாக தோக்கடிச்சிட்டாங்க, உள்ளபடியே ஜெயித்தவன் நான் தான், தோத்தவரை எம்எல்ஏவாக சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு வழக்கை போடுறாருன்னு வைங்களேன். நியாயமாக எத்தனை மாதத்துக்குள்ளே தீர்ப்பு சொல்லணும்? நீங்கள் அந்த அஞ்சு வருஷ பீரியடுக்குள்ளே தானே தீர்ப்பு சொல்லணும். ஆனால் இங்கே அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த தோற்றவராக கருதப்பட்டவர் அஞ்சு வருஷம் எம்எல்ஏவாக இருந்துருவார். அவர் இருந்து வீட்டுக்கு போன பிறகு இந்த தீர்ப்பு வரும், இல்லைங்க அவர் சொல்கிறது நியாயம்தான், அதில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஊரில் நம்ம இருக்கோம். அப்போ இந்த ஜனநாயகன் படத்தை ரொம்ப ஈஸியாக முடக்குவதற்கான ஒரு வேலையோ இதெல்லாம்னு எனக்கு தோணுது. ஸோ அதுதான் இப்போ மெல்ல அப்படி கிளம்பி வருதோன்னு எனக்கு தோணுது. ஓகே, இதெல்லாம் வந்து கொஞ்சம் உட்காந்து நிதானமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இது வதந்தியா உண்மையா அப்படின்னு நான் சொல்கிறது. இந்த அறுபத்தி மூணு ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் அங்கு பறந்தால் என்னாகும், பறக்குதான்னு நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். கேரவேனுக்குள்ள H vinoth இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு முதல்ல ஹெச் வினோத்துங்கிறவர் யாருங்கிறதே தெரியல. அவர் எப்பேற்பட்ட நபர் அப்படிங்கிறது தெரியாமலே அவர் மீது ஒரு கரையை பூசுகிறாங்க. அவர் வந்து தவெக கட்சியினுடைய நூற்றி எட்டாவது வட்ட செயலாளர்லாம் கிடையாது. அவர் ஒரு புகழ்பெற்ற டைரக்டரு. இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் கம்பீரமாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு டைரக்டர். கமலஹாசன் படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ராஜ்கமலில் வந்து அவருக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. அவருக்கு கார் கொடுக்கப்பட்டிருந்தது, உயர்ந்த ரக கார் கொடுக்கப்பட்டிருந்தது, ஒரு பெரும் தொகை அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. எதுவாக இருந்தாலும் அவர் எல்லாத்தையும் ஜஸ்ட் லைக் that அப்படி தள்ளி வச்சுட்டு தன்னை மனிதனாக உணர்கிற ஒரு நபர் அவர். இதே ராஜ்கமலில் ஒரு முறை சொன்னாங்க, அவரை பற்றி சொன்னாங்க. அதை இங்கே நான் சொன்னேன்னா சரியாக இருக்கும், அவர் எப்பேற்பட்ட நபருங்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஒவ்வொரு டைரக்டருமே இங்கே ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் கமிட் ஆகிட்டாங்கன்னா தினந்தோறும் அவங்க பண்ணுற செலவு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்ற காசை அவங்க ரெண்டு நாளில் செலவு பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து ரொம்ப லேவிஸ்டாக இருப்பாங்க. லீலா பேலஸ்லேருந்து குழம்பு வாங்கிட்டு வாம்மா, நீங்கள் வந்து அப்புறம் இங்கே பிரசிடென்ட் ஹோட்டல்லேருந்து வந்து தொக்கு வாங்கிட்டு வாம்மா, இந்த இதுக்குன்னே ஒரு கார் எடுத்துக்கிட்டு போகணும், நீங்கள் பல இடங்களில் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அப்படிப்பட்ட இயக்குனர்கள் இருக்கிற இந்த ஏரியாவில் தினந்தோறும் அவர் கணக்கு காட்டினது எவ்வளோ தெரியுமா? அறநூறுரூவா. அதுவும் ஆட்டோவில் தான் பெரும்பாலும் வருவாராம் அவர். எதுக்குங்க இவ்வளோ பெரிய காரை தூக்கிட்டு டிராஃபிக்கில், ஆட்டோன்னா சருபுருன்னு வந்துடுவேன் அப்படின்ட்டு ஆட்டோவில் தான் ஆஃபீஸுக்கு பல நாட்கள் வருவாரா. அவர் சாப்பாட்டு கணக்கு ஆட்டோ கணக்கு கொடுத்தது தினந்தோறும் அறநூறுரூவா. இப்படி ஒரு டைரக்டர் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? அப்படிப்பட்ட நபர் தான். தீரன் அதிகாரம் ஒன்றுன்னு ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு வைக்கப்போர் ஓரமாக படுத்து தூங்கிட்டு இருக்காரு. எங்கேயோ வெளியூர் போயிருக்காங்க அவரும் டைரக்டர் இரா சரவணனும். அவருடைய பதிவு ஃபேஸ்புக்கில் இருக்கு, போய் பாருங்கள். H vinoth எவ்வளோ எளிமையான ஒரு இயக்குனருங்கிறத அவர் சொல்லியிருப்பார். படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு ஃபோன் பண்ணி கூட அவர் கேட்கலையா. அவர் பாட்டை துண்டை விரித்து ஒரு வைக்க போகிற ஓரமாக படுத்து தூங்கிட்டு இருந்தார். அவன் தான் என் நண்பன் ஹெச் வினோத்னு அவர் எழுதியிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைரக்டரு, தன்மானமிக்க ஒரு டைரக்டரு, தவெக கட்சி கூட்டத்தில் போய் ப படம் எடுக்கிறதா அவர் வேலை. அப்படி விஜய் நினச்சா கூட அவர் பண்ணி தர மாட்டார். ஏன்னா நாளைக்கே அவர் இன்பநிதியை வைத்து கூட இங்கே படம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போது தன்னை ஒரு தவெக இயக்குனராக அவர் ஒருபோதும் மாற்றிக்க மாட்டார். அதுதான் உண்மை. இது எதுவுமே புரியாமல் நீங்கள் விஜயை இழிவுபடுத்துறதா நினச்சிக்கிட்டு ஹெச் வினோத்தை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் நான் இந்த நேரத்தில் இப்படி பேசுகிறவர்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், அதனால் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொருத்தர் ஐயோ சாமி, அந்த கேரவான்குள்ளே Trisha இருந்தாங்கன்றாரு. ஏய்யா, Trisha வை சந்திக்கிறதுக்கு வேறு இடமே கிடைக்காதா? லட்சக்கணக்கான பேர் திரண்டு நிற்கிற பரபரப்பான ஒரு இடத்துல Trisha வை ஏன் அவர் கொண்டு வந்து வச்சுருக்கணும்? நீங்கள் சொல்கிறதுல ஏதோ உண்மை இருக்குன்னே வச்சுக்கோங்க. எதுக்கு Trisha வை கொண்டு வந்து அங்கே உட்கார வைக்கணும்? அவர் அவங்க சந்திக்கிறதுக்கு வேற இடமே இல்லையா? சென்னையில் செவன் ஸ்டார்ஸ் ஹோட்டல் இல்லையா? அல்லது விஜயினுடைய அலுவலகமே செவன் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும் பட்டினப்பாக்கத்தில், அங்கே உட்காந்து பேச முடியாதா? என்னத்துக்கு அந்த படாவதி கேரவானில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு சுற்றி லட்சக்கணக்கான பேரை வச்சுட்டு அவர் நிற்கணும்? ஒரு அடிப்படை புரிதல் வேண்டாமா? இப்படி இல்லாமல் பேசுவீங்க. ஒருத்தர் மீது உங்களுக்கு வெறுப்பு இருக்கலாம், ஆனால் அந்த வெறுப்பை வெளிக்காட்டுவதற்கு நியாயமான வழிகளில் நீங்கள் முயன்றால் சரியாக இருக்கும். இப்போ நான் இந்த இந்த வதந்திகளெல்லாம் போகிற போக்கு எங்கே போய் முடியும்னா, இந்த ஜனநாயகன் படத்தினுடைய ஃபுட்டேஜை கோர்ட்டில் கொண்டு போய் வச்சு பாதுகாப்பாக தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் வச்சிங்கன்னு சொல்கிற இடத்துல வந்து முடியுமோன்னு நான் சந்தேகிக்கிறேன். அதை நோக்கி தான் இவங்க ஒவ்வொரு வதந்திகளாக கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தனிப்பட்ட நபரை அடிப்பதற்காக இங்கு நடத்தப்படுகிற அரசியலில் நாம் போய் விழுந்துடக்கூடாது. அது எல்லா பீரியட்லையும் நடக்கும். ஆனால் அந்த பீரியட் மாறுச்சுன்னா அடுத்து வேறொரு ஆட்சி வரும்பொழுது யாரெல்லாம் அரசியல் சார்பாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பதவிகள் கொடுக்கப்பட்டது, எந்த ஊரில் தூக்கி அடிக்கப்பட்டார்கள்ங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ அதனால் அரசியலுங்கிறது இப்படி தோசைகள் மாதிரி தான், இப்படி பரட்டி பரட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க தோசையை. ஸோ அதில் வந்து நாம் கான்ஸ்டண்ட்டாக ஒரு முடிவு எடுத்தோம்னா அது தவறாக போயிடும். எப்போவுமே நீதியின் நியாயத்தின் பக்கத்தில் எல்லாருமே நிற்கணும். அதுதான் இப்போ விஜய் மீது நமக்கு ஆயிரம் கருத்துக்கள் உண்டு ஆஃப்டர் கரூர் சம்பவத்திற்கு பிறகு. ஆனால் அதை கொண்டு வந்து இதில் முடிச்சு போடக்கூடாது இல்லை, அது ரொம்ப தவறான விஷயம் தானே. ஸோ அதனால் ஜனநாயகனை வரவிடுங்கள், தைரியம் இருந்தால் அதோட மோதி பாருங்கள், அவ்வளோதான். அதை விட்டுட்டு அந்த படத்தையே முடக்கணும்னு சில விஷயங்கள்லாம் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது.